பாருங்க நண்பர்களே, இதுதான் முடக்கறுத்தான் கீரை கீரை முடக்கறுத்தான் கீரை என்றால் முடக்குவாதம், முட்டு வலி எல்லாத்துக்குமே சரி.
முடங்கத்தான் கீரை, அதாவது எலும்பு ஜாயிண்ட்டு, எலும்புல என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த முடக்கத்தான் கீரையை வந்து நம்ம குழம்பாவோ கீரையாவோ வச்சு சாப்பிட்டோம்னா முடக்கத்தான் கீரை எலும்பு ஜாயிண்ட் வலிலாம் விடும்.
இந்த கீரை.
எலும்பு இந்த முடக்கத்தான் கீரையை அவிச்சும் சாப்பிடலாம்.
அவிச்சு சாப்பிடலாம், அவிச்சு சாப்பிடலாம்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரிய சித்த வைத்தியர் அவர் சொல்றாரு. ஆமாம், அவர்கிட்ட ஒரு நாள் பேட்டி கேட்போம். இது வந்து முடக்கத்தான் கீரை சூப்பராக இருக்குங்க. அதாவது எலும்பு ஜாயிண்ட்டு, எலும்புக்கு வலு கொடுக்கறது, எலும்புல என்ன தேய்மானம் அதெல்லாம் சரியாக வருமா. அடிக்கடி வாதத்துக்கு வாதத்துக்கு எல்லாத்துக்கும் சரியாக வரும். முட்டு வலி பிரச்சனை எல்லாத்துக்கும் முடக்கத்தான் கீரை அவிச்சும் சாப்பிடலாம், கீரையாகவும் வச்சு சாப்பிடலாம். முடக்கத்தான் சொறி சிரங்கு உள்ளவர்கள் வந்து இந்த கீரையை வந்து மஞ்சள் பொடி போட்டு சேர்த்து அரைச்சி அதில் பூசி வந்தாங்களாம் அந்த சொறி சிரங்கெல்லாம் போயிடும். அதுக்கடுத்தால அந்த கீரையை வந்து நம்ம வந்து என்னென்னா நோய் எதிர்ப்பு சக்தியை போக்கக்கூடிய இது சரியான கீரை. சூப்பாகவும் வச்சு குடிக்கலாம், இல்லை நம்ம அரைச்சி தோசை கூட வச்சுனாலும் சாப்பிடலாம். இந்த கீரை வந்து நரம்பு தளர்ச்சியை நீக்கி நரம்பை வலுப்பெற வைக்கிறது. அதுக்கடுத்தால பார்த்தீங்கன்னா இந்த கீரையை வந்து விளக்கெண்ணெய் விட்டு நம்ம அரைச்சி வதக்கி நெல்லிக்காய் அளவு, அதாவது பனவெல்லம் சேர்த்து சாப்பிட்டோம்னா குடல் இறக்கமும் குணமாகும். இந்த முடக்கத்தான் கீரை வந்து ஒரு சரியான மகத்துவம். இது பூனை பழம் போல இருக்கும். ஆனால் இது வந்து அந்த மாதிரி இருக்காது. அது வந்து மஞ்சள் பூ பழமாக பழுக்கும், இது பழம் வராது. எல்லா பக்கமே கிடைக்கும்.